பண்றாங்க. அப்ப அங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, தன்னை வந்து ஒரு மேன்மை உள்ளவனா ஒவ்வொரு மனிதனும் அங்க நினைச்சுக்கிறான். அதே போல ஒரு நேர்மையாய் நடக்கிறவனை பார்த்து கூட இந்த உலகம் என்ன செய்யுதுங்க, பரியாசம் பண்றாங்க. அவன் நீதியா நடப்பான், அவன் நீதியை கூட வந்து பரியாசம் பண்றாங்க. இவர் பெரிய அப்படியே யோகி, இவர் அப்படியே இவர் காந்தி இவரு அப்படின்னு மனிதன் என்ன செய்யறாங்க, பரியாசம் பண்றதை பாருங்க. ஆனா நேர்மையான வழியில அவன் நடக்கிறான். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பல விதத்துல பரியாசம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா இந்த பரியாசத்தை பற்றி வேதாகமத்தை நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கூட பரியாசம் பண்ணியிருக்கிறார். மத்தேயு புஸ்தகத்துல 27ஆம் அதிகாரம் 41வது வசனத்திலிருந்து 43 பார்த்தீங்கன்னா, இந்த சூழ்நிலை என்ன சொன்னா, இயேசுவானவர் சிலுவை மரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலும் கூட பாருங்க, ஒரு கடினமான சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் கூட ஆண்டவரை கேலி செய்றாங்க, பரியாசம் பண்றாங்க. வாசிச்சு பாருங்க, மத்தேயு 27:41-43.
அப்படியே பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் மூப்பரும் பரியாசம் பண்ணி மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை.
பாருங்க, எல்லாரையும் ரட்சித்தாரு, தன்னை காப்பாத்திக்கணும்னு இல்லை இவருக்கு. இவருக்கு திராணியில பாத்தீங்கன்னா சொல்லி அவங்க பரியாசம் பண்றாங்க. அப்போ ஆண்டவர் பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை நெறிமுறைகளை பார்த்துல எந்த அளவுக்கு ஒரு உத்தமராக வாழ்ந்தவர், அவரையே இந்த உலகத்தார் என்ன செய்யறாங்க, பரியாசம் பண்றாங்க. ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை பரியாசம் பண்றான். உயிர் சிநேகிதன் தன் சிநேகிதனை கூட என்ன செய்யறான், பரியாசம் பண்றான். அது ஒரு மன நோயை உண்டாக்குகிறது. யோபுடைய சிநேகிதர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா 12ஆம் அதிகாரத்துல 4வது வசனத்துல யோபு புஸ்தகத்துல யோபினுடைய நண்பர்களே யோபினுடைய சூழ்நிலை பார்த்து என்ன செய்யறாங்க, பரியாசம் பண்ணாங்க. யோபு எப்படிப்பட்டவர், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, ஒரு நீதிமான், ஒரு உத்தமன், கர்த்தருக்கு பயந்து நடந்தவன். அப்படிப்பட்டவனையே ஒரு உயிர் சிநேகிதர்கள் என்ன செய்யறாங்க, பரியாசம் பண்றாங்க. அப்போ பரியாசம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புவோமானா, இங்க அதை வேதாகமம் கண்டிக்கிறது. 12ஆம் அதிகாரத்துல 4வது வசனம். யோபு
என் சிநேகிதரால் நான் நிந்திக்கப்பட்டு தேவனை நோக்கி பிரார்த்திப்பேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார். உத்தமனாகிய நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான்.
உத்தமனாகிய நீதிமான்
நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான்.
பரியாசம் பண்ணப்படுகிறான். ஒரு மனுஷனையே ஒரு மனிதன் என்ன செய்யறான், ஒரு நீதிமானையே மனிதன் பரியாசம் பண்ணுகிற சூழ்நிலை இங்க இருக்கிறது. சங்கீதம்.